Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி Mutton kulambu எப்படி வைக்கிறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் இஞ்சியும் பூண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஹாஃப் கிலோ மட்டனை வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் வந்து நல்லெண்ணெயும் கல்லெண்ணெயும் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்திட்டு கறியை போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கணும் சின்ன வெங்காயம், அதை வந்து பேஸ்டாட்டாக அரைச்சி அந்த மட்டன் கூட சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே வதக்கி விடுங்க. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் சேர்க்கணும். இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அதையும் பேஸ்டாட்டாக அரைச்சி இது கூட வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணி, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு இதுலலாம் வந்து நம்ம வதக்குறது தான் டேஸ்ட்டே இருக்குது. அதனால் கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இது கூடயே வந்து மசாலா வந்து ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூளும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் வந்து இது கூட நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இது கூட வந்து நான் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன்லாம் சேர்க்கக்கூடாது, வெறும் ஒரு கா டேபிள் ஸ்பூன் மட்டும் இது கூட வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கோங்க. பக்கத்துலேயே நின்று கிண்டிக்கோங்க, இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். இப்போ வந்து இந்த மசாலா வந்து சில நேரம் வந்து கறி கருகிரும். அதனால இது கூட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் இதில் கூட வந்து இப்போ வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு இதை வந்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் அப்படியே கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை வந்து குக்கரில் வந்து கறியை நம்ம வேக வைக்கணும்னா அதனால் குக்கரில் வந்து நாலஞ்சு விசிலுக்கு வந்து உங்கள் குக்கர் எத்தனை விசில் வந்து ஆகுமோ அத்தனை விசிலுக்கு வந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து நிறையா வேணும்னா கொஞ்சம் அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட தக்காளி பேஸ்ட் நம்ம வந்து சேர்க்கணும். ஒரு அஞ்சு தக்காளியை வந்து எடுத்து நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சி வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து விசில் போய் கறிலாம் வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து வேறு சட்டியில் வந்து நம்ம மாற்றிட்டு இது கூட நம்ம வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்க்கணும். மல்லித்தூளில் தான் டேஸ்ட்டே இருக்குது. இது வந்து நம்ம ஃபைனலாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. நாலு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்து நல்லா அதை வந்து கொதிக்க விட்டுட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காவும் நம்ம ஆட் பண்ணணும். தேங்காய் அரை மூடி எடுத்து நல்லா பேஸ்டாட்டம் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நான் இது கூட வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போ வந்து நம்ம தக்காளி மல்லித்தூளும் ஒரு வேகிற அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. அப்படியே நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். நான் வந்து பேபி பொட்டேட்டோ ஆல்ரெடி எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். அதையும் வந்து இது கூட நான் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேங்காவையும் இது கூட போட்டுட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ்க்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான Mutton kulambu ready ஆயிரும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நெய் சோறு, இது கூடலாம் நெய் சோறு, சப்பாத்தி, புரோட்டா இது கூடலாம் வந்து ஊற்றி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட மல்லித்தழை வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே மல்லித்தழை வந்து தூவி விட்ருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.